விஜய் தொலைக்காட்சியில் எல்லோருக்குமே ஃபேவரட்டான ஒரு நிகழ்ச்சி தான் super singer. ஸோ கடந்த சீசனில் வந்துட்டு நம்ம john Jerome அவர்கள் தான் வந்து டைட்டில் வின்னராக இருந்தாங்க. 60 லட்சம் மதிப்புள்ள வீடை சும்மா தட்டி சென்றுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய பேட்டிலாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சமீபத்தில் ஒரு பிரபல சேனலில் ஒரு பேட்டியில் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதில் வந்து அவருடைய வெற்றியை வந்து ஷேர் பண்ணும் விதமாக அவர் வந்து எப்படி பேசினார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நான் பல போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த ஒரு போட்டியில் கலந்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பே கிடச்சிது. எனக்கு 19 வயசு தான். நிறைய பேர் வந்து நான் நல்லா பாடுறேன் நல்லா பாடுறேன் அப்படின்னு வந்து சொல்லக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்படியா இருந்தாலும் நீ தான் வந்து ஜெயிக்க போகிற அப்படின்னு வந்து சொல்லக்குள்ள எனக்கு சந்தோஷமாக இருக்கும். பட் ஆனாலும் வந்து நம்ம ஜெயிக்கிற வரைக்கும் அதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாதேன்ற மாதிரி தான் நான் இருந்தேன். நான் வந்து வின் பண்ணுவேனா, டைட்டில் வின் பண்ணுவேனா அப்படின்ற ஒரு இதுலேயே தான் இருந்தேன். பட் கடைசியில் நான் டைட்டில் வின் பண்ணக்குள்ள என்னுடைய சந்தோஷத்திற்கு வந்து அளவே இல்லை. 19 வயசில் என்னுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் நல்ல ஒரு பெருமை சேர்த்துருக்கேன். என் அப்பா அம்மாவுக்கு வந்து 60 லட்சம் மதிப்புள்ள ஒரு வீடு கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கக்குள்ள எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, ஒரு வேளை நீ டைட்டில் வின் பண்ணியிருந்தீன்னா நீ வந்து என்ன செய்வ, அந்த வீட்டில் வந்து நீ என்ன செய்வ அப்படின்னு வந்து கேட்டதுக்கு நான் டக்குன்னு சொன்ன பதிலே, என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியான ஒரு உறக்கம் நான் வந்து உறங்குவேன் அப்படின்ட்டு வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ எனக்கு அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்ட்டு வந்து அவருடைய சந்தோஷத்தை வந்து பகிரக்குள்ள அதை கேட்கக்குள்ள நிறைய ரசிகர்களுக்கு வந்து ரொம்பவே உருகி போய் அவ்வளோ ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்களை தான் வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் மேன்மேலும் நிறைய வெற்றிகளை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாழ்த்துக்கள் தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, அண்ட் ஜான் ஜெரோமோடைய பாடல்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.